பேரணியாக நம்முடைய திருத்தலத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பீடச் சிறுவர்கள் இந்த பேரணி இந்த ஜூபிலி ஆண்டை மையப்படுத்தி நம்முடைய திருத்தலத்தில் திருப்பலி நடைபெறுகின்ற இந்த மேடையை நோக்கி பவனியாக, ஒய்யாரமாக, பிரம்மாண்டமாக தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த மைய கருத்தை சொல்லிக்கொண்டு ஆலய இந்த பீடத்தை நோக்கி அலங்கரித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். வந்து கொண்டிருக்கின்ற பீடச் சிறுவர்களை ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியோடு இந்த வேளையில நாம் வரவேற்போம். நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தை எதிர்காலத்தில் அலங்கரிக்க இருக்கின்ற குருக்களாக, அருட்சகோதரிகளாக, துறவரத்தார்களாக, கடவுள் பணியை செய்கின்றவர்களாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக ஒய்யாரமாக நடந்து வந்து கொண்டிருக்கிற நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பீடச் சிறுவர்களை அன்போடு மகிழ்ச்சியோடும் வரவேற்கின்றோம். நம்முடைய பீடச் சிறுவர்கள் பேரணியாக ஜூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு என்கின்ற மைய கருத்தை கொண்டு பவனியாக பேரணியாக திருப்பலி நடைபெறுகின்ற இந்த ஆலய பீடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் வரவேற்கின்றோம். பீடச்சிறுவர்கள் பேரணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நமது உயர்மறை மாவட்டத்தை சார்ந்த பங்குகளிலிருந்து இந்த பீடச்சிறார்கள் நம்முடைய மேடையை நோக்கி பவனியாக பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்திலே நம்முடைய உயர் மறை மாவட்டத்தை குருக்களாக, அருட்சகோதரிகளாக, துறவரத்தாராக, கடவுள் பணியை செய்கின்றவர்களாக அலங்கரிக்க போகின்ற நம்முடைய பீட சிறுவர்கள் கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டு ஆழமான விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, எதிர்நோக்கோடு வீர நடை போட்டுக்கொண்டு ஒய்யாரமாக பிரமிப்பாக இது அந்த வேளையில நடந்து கொண்டு பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
எதிர்நோக்கில் திருப்பயணிகளாக ஆழமான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கொடுக்கப்பட்ட இந்த மைய கருத்துல ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு என்கின்ற மைய கருத்துல இந்த பேரணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பீடச் சிறுவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த நாளிலே நம்முடைய அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் Besant Nagar ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்தில இந்த பேரணியானது இப்பொழுது நம்முடைய எலியாட்ஸ் கடற்கரையிலிருந்து ஒய்யாரமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த மைய கருத்தை மையமாக கொண்டு ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு, நம்பிக்கையின் திருப்பயணிகளாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த ஜூபிலி ஆண்டில நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். கலந்து கொண்ட இந்த நாற்பத்தி எட்டு பங்குகளில் இருந்தும் பீட சிறுவர்கள் பவனியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரணி தருகின்ற நம்பிக்கை நம்முடைய விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக, முன்மாதிரியாக, முன் அடையாளமாக இந்த பேரணி அமைகிறது. அன்னை மரியாள் ஆரோக்கிய தாய், அருள்மழை பொழிகின்ற தாயாக, நம் அனைவருக்கும் பரிந்து பேசுகின்ற அன்னையாக இந்த ஆரோக்கிய அன்னையினுடைய சன்னிதானத்துல இந்த பேரணியானது நான் வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உயர் மறை மாவட்டத்தை சார்ந்த பீடச் சிறுவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். முகமலர்ச்சியோடு, ஆனந்தத்தோடு, மன நிறைவோடு இந்த நம்முடைய பீடச் சிறுவர்கள் இந்த பேரணியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடவுளுடைய ஆசீர் நிறைவாக அவர்கள் மீது பொழிய இந்த நாளிலே சிறப்பாக அவர்களுக்காக ஜெபிப்போம். இந்த பேரணியாக வருகின்ற நம்முடைய பீடச் சிறுவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்போம். இந்த நாளிலே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வந்திருக்கின்ற பல்வேறு பங்குகளிலிருந்து கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பீடச் சிறுவர்கள், கடவுளின் பணியை அருகிலிருந்து பார்க்கிறவர்கள், எதிர்காலத்திலே நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தை குருக்களாக, கன்னியர்களாக, துறவரத்தார்களாக அலங்கரிக்க போகின்ற குழந்தை உள்ளங்களை மகிழ்ச்சியோடு நாம் இந்த நாளிலே வரவேற்கின்றோம். இந்த பீடச்சிறார்கள் பேரணி நம்முடைய அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பேரணியாக உள்ளே வந்து நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்திலே நாம் அமர்வோம். ஜூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தருகின்ற நம்பிக்கை இந்த பேரணியின் வழியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பீடச்சிறார்கள் உடை அணிந்து கடவுளின் பணியை செய்கின்றவர்களாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக, ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு புனித கதவுகளிலே நுழைகின்றவர்களாக இந்த பேரணியில ஒய்யாரமாக நடந்து வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பீடச் சிறுவர்களை அன்போடு மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் இந்த வேளையில வரவேற்கின்றோம். ஒவ்வொரு பங்காக இந்த பேரணியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஜூபிலி இலச்சினையை மையப்படுத்துகின்ற, நம்பிக்கையின் தூணாக விளங்குகின்ற, உடன்படிக்கையின் பெட்டியாக இருக்கின்ற, திருவிவிலியத்தை அடிப்படையாக கொள்ளுகின்ற வண்ண வண்ண அலங்காரங்களோடு நம்முடைய பீடச் சிறுவர்கள் இந்த மேடை பீடத்தை நோக்கி பேரணியாக வந்து கொண்டிருக்கின்ற நேரம் இது. நம்முடைய உயர் மறை மாவட்டத்திலிருந்து பல பங்குகளிலிருந்து ஆயிரத்திற்கு மேலாக கலந்து கொண்டிருக்கின்ற இந்த பேரணி நம்முடைய திருத்தலத்தை நோக்கி எலியாட்ஸ் கடற்கரையிலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம். நம்பிக்கையின் வாய்க்காலாக இருக்கின்ற அன்னை மரியாளுடைய சன்னிதானத்தில பிரசன்னத்தில அருள்மழை பொழிகின்ற ஆரோக்கிய தாயாக அனைவரையும் அரவணைப்பவராக இந்த இடத்திலே வீற்றிருக்கின்ற நம் தாய் மரியாள் நம் அனைவருக்காக வல்லமையோடு பரிந்து பேச இங்க வந்திருக்கின்ற அனைத்து பீடச் சிறுவர்களுக்காகவும் அனைத்து பங்குகளுக்காகவும் சிறப்பாக இந்த நாளில நாம் செபிப்போம். நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட இறையழைத்தல் பணியகம் ஒகேஷன் கமிஷன் நம்முடைய பீடச் சிறுவர்களை மனதார வாழ்த்துகிறது. கடவுளை பணியை செய்ய தூண்டுதல் பெறுகின்றவர்களாக, எதிர்வரும் காலங்களிலே நம்பிக்கையோடு பயணம் செய்கின்றவர்களாக இந்த பேரணியில வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பீடச் சிறுவர்களை மகிழ்ச்சியோடு நாம் வரவேற்கின்றோம்.
நல்வாழ்வு அருளும் அம்மா, நற்திகை பெருகும் அம்மா, நற்திகை பெருகும்.
சரி சரி செந்தில் மைக்கு வாங்கு. செந்தில் கார்லஸ் மைக்கு வாங்கு.
நம்முடைய அருட்சகோதரர்கள், தன்னார்வ தொண்டர்கள், அவர்களை அழைத்து வந்திருக்கின்ற அருட்சகோதரர்கள்,
வாங்க மைக் இருக்கு.
பங்குகளிலே வந்திருக்கிற பங்கு தந்தையர்கள், நம்முடைய உயர் மறைமாவட்ட பணிக்குழுக்களின் தந்தையர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏ பின்னாடி அடிப்பாங்க.
இந்த நாளிலே நற்கருணை பெருவிழாவாக கொண்டாடுகின்ற இந்த நாளிலே நற்கருணை நம் வாழ்வின் மையமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த பேரணியில எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நம்முடைய உயர் மறைமாவட்டத்திலிருந்து பங்குகளிலே வந்திருக்கின்ற பீட சிறுவர்களை மகிழ்ச்சியோடு இந்த வேளையிலே வரவேற்கின்றோம்.
முருகா முருகா, ஏய் மைக்கை காட்டாத. ஏய் மைக்கை வாங்க.
இந்த மை கருத்திலே இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
செந்தில், யார்கிட்ட மைக் இருக்கு?
ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இந்த பேரணியிலே நம்முடைய பீட சிறுவர்கள் கலந்து கொண்டு வீறு நடை போட்டுக் கொண்டு ஒய்யாரமாக நடந்து வந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாம் இருக்கிறோம்.
ஏ முருகா, முருகா, முருகா.
முருகாவா?
நம்முடைய பீட சிறுவர்களை அன்போடு வரவேற்கின்ற கரங்களிலே திருச்சிலுவைகளை ஏந்திக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கேமராமேன்.
அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
இவங்க நான் திருப்பி பிடிச்சிக்கிறேன்.
நமது சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட இறை அழைத்தல் பணியகம் அன்போடு மகிழ்ச்சியோடு பீட சிறுவர்களை நம்முடைய மத்தியிலே வரவேற்கின்றது.
பின்னாடி காட்டுறேன்.
விரைவாக நம்முடைய ஒவ்வொரு பங்காக விரைவாக வந்து இந்த இடத்தில் அமரும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருள் சகோதரர்கள், அருள் தந்தையர்கள், இந்த பீட சிறுவர்களை ஒழுங்குபடுத்தி அவர்கள் அவர்களுடைய இடத்தில் அமர செய்யும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கரங்களிலே திருவிவிலியம் ஏந்திக் கொண்டு, அன்னை மரியாளை சுமந்து கொண்டு, இறை வார்த்தைகளை வாசித்துக் கொண்டு, அன்பு செவிலியை பிடித்துக் கொண்டு, நம்பிக்கையோடு நடை போடுகின்ற, வீர நடை போடுகின்ற புனித பரிசாக பீட சிறார்கள் நம்முடைய அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தை நோக்கி எளியாக நடந்து வருவதற்கு பேரணியாக பூங்குழி ஆற்றிலே ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு என்கின்ற நம்பிக்கையோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சர்ச் வருமாடா?
ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இந்த பீட சிறுவர்கள் இறை அனுபவத்தை பெறுகின்றவர்களாக, நம்பிக்கையிலே வளர்கின்றவர்களாக, இறை அழைத்தலை பெறுகின்றவர்களாக, எதிர்காலத்திலே நம்முடைய உயர் மறை மாவட்டத்தை குருக்களாக, கன்னியர்களாக, துறவரத்தாராக அலங்கரிக்கப் போகின்ற மழலை உள்ளங்களாக வந்து கொண்டிருக்கின்ற பீட சிறார்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
ஜீசஸுக்கு சங்கு
ஜீசஸ் சாத்தானுக்கு சங்கன்னு அவன் காதுல என்ன?
ஃபர்ஸ்ட் ஜீசஸ்னால சாத்தானுக்கு சங்குன்னு தான் வரும்.
வருகின்ற சிறுவர்களை அவர்கள் இடத்திலே அமைதியாக உட்கார வைக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜீசஸ் சாத்தானுக்கு, ஜீசஸுக்கும் சங்கு, சாத்தானுக்கு.
இன்னும் சிறிது நேரத்திலே
Hi Jeeva, welcome welcome.
நாம் திரு நிகழ்வுகளை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அருட்தந்தையர்கள், அருட் சகோதரர்கள், தன்னார்வ தொண்டர்கள் அவர்களை அவர்கள் அவர்களுடைய இடத்திலே அமர வைக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சத்தத்திற்கு இடம் கொடாமல் அமைதி காத்து வந்தவுடனே நாம் அவர்களை அமர செய்யும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பீடச்சிறார்கள் பேரணியாக நம்முடைய திருத்தலத்தினுடைய திருப்பலி நடைபெறுகின்ற அந்த பீடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே அவர்களை வரவேற்கின்றோம். நம்பிக்கையின் திருப்பயணிகளாக ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு என்பதை உள்ளத்திலே உணர்ந்து திருச்சிலுவைகளை ஏந்தி கொண்டு அன்னை மரியாளை சுமந்து கொண்டு வண்ண கொடிகளை பிடித்துக் கொண்டு புனிதர்களின் பாதுகாப்போடு பரிந்து பேசலோடு நம்பிக்கையோடு பேரணியாக வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட இறையழைத்தல் பணியகம் Vocation Commission welcomes the altar servers of the Archdiocese of Madras Mylapore at this time of the rally two thousand twenty-five. Pilgrims of Hope, hope does not disappoint us. Today we welcome the altar service of the Archdiocese of Madras Mylapore from the different parishes. More than thousand altar servers have participated in this rally on the theme of Pilgrims of Hope, Hope does not disappoint us. The Vocation Commission of the Archdiocese of Madras Mylapore warmly welcomes the altar servers who have participated in the quiz competition and also participated in the rally two thousand twenty-five on the theme Hope Does Not Disappoint Us. We witnessed this event with our priests of the Archdiocese of Madras Mylapore, our religious priests, our deacons, our assistant parish priests, the volunteers, the catechism teachers who witnessed this rally this year, our minor seminarians.
அன்பார்ந்தவர்களே, நம்முடைய உயர் மறை மாவட்டத்திலிருந்து இந்த பீட சிறுவர்கள் பேரணியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய பங்குகள் Mannurpet, Nesapakkam, Bharathiyar Nagar, Puzhal, Nungambakkam, George Town, Avadi Anna Nagar, Besant Nagar, Little Mount, Roshan Nagar, Madhavaram, Porur, Sathyamoorthy Nagar, Paruthipattu, Soosaipuram, Pannur, Avadi, Velachery, Tholuthavoor, Puduppettai, Vepery, Royapuram, Mater Dolorosa, Tiruvallur, Anna Nagar, Ambattur, Kasimedu, Ayanavaram, Thiruninravur, Pinjivakkam, Chinmaya Nagar, Gandhipet, M H colony, T G Anna Nagar, Thiruverkadu, Santhome cathedral, Peravallur, Mogappair west, Guindy, Uthukottai, Thirumullaivoyal, Korukkupet, Ennore, Srinivasa Nagar, R A Puram, Erukkancheri, Kadambathur, Thiruvottiyur, Ashok Nagar, Royapettah பங்குகளிலிருந்து நம்முடைய பீடச் சிறுவர்கள் இந்த ரேலியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய திருத்தலத்தை நோக்கி ஒய்யாரமாக வீறு நடை போட்டுக்கொண்டு வந்திருக்கிற மழலை உள்ளங்கள் ஆனந்தத்தோடு, மகிழ்ச்சியோடு, புன்னகையோடு கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக ஏமாற்றம் தராத எதிர்நோக்கு என்கின்ற மைய கருத்தில இந்த நாளில நம்முடைய பெசன்ட் நகர் ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மழலை உள்ளங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். The Vocation Commission of the Archdiocese of Madras Mylapore warmly welcomes the altar servers at this rally. வந்திருக்கிற பீடச் சிறுவர்கள் அவர்களுடைய இடத்தில் அமரவும், யாரும் நிற்காதீங்க உள்ள. வந்து கொண்டிருக்கிற பீடச் சிறுவர்கள் அவர்களுடைய இடத்திலே சென்று அமரும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவங்க இடத்திலே சென்று அமருங்கள்.
தரையிலே தாங்கிய தனித்துவமே,
அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நம்முடைய வாழ்வின் மையமாக, உச்சமும் ஊற்றுமாக இருக்கிற இந்த நற்கருணையை ஏந்தி கொண்டு வருகின்ற உன்னதமான நேரம். இந்த நாளிலே நாம் நற்கருணை பெருவிழாவாகவும் கொண்டாடுகின்றோம். திரு அவை தனது வாழ்வை நற்கருணையிலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறது. எல்லா அருட்சாதனங்களும் அதனுடைய அருளை நற்கருணையிலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறது. இந்த ரேலியினுடைய மையமாக இருக்கின்ற இந்த நற்கருணை நம்முடைய ஆலயத்தை நோக்கி வருகின்ற நேரத்தில் இந்த பீட சிறுவர்களை நாம் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த பேரணியாக நம்பிக்கையின் எதிர்நோக்காக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில நாம் அவர்களை மனமகிழ்வோடு வரவேற்கின்றோம்.
உங்களை பார்த்தா எல்லாம்.